ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி கூனி மீன் வறுவல் பண்ணலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா பல்லாரி, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், கூனி மீனை நீட்டாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சட்டியை சூடு பண்ணி அது சட்டி சூடாக இருந்தோம் அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க பல்லாரி இதில் சேர்த்து நல்லா அரை வெக்காடு வெந்து வர்றது வரைக்கும் நல்லா வதக்கணும். எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு த பல்லாரி ஒரு அரை வெக்காடு வெந்து வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க மிளகாய் இதில் சேர்த்துடலாம். மிளகாயும் சேர்த்து பல்லாரி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம வெட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்து பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருக்கலாம். இப்போ பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்து நல்லா வசக்கி எல்லாமே நல்லா வதங்கி வர்றது வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் நம்ம கழுவி வச்சுருக்க கூனி மீனை சேர்த்துடலாம். கூனி மீனை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயிலே வதக்க போகிறோம். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அப்படியே எண்ணெயில் வசக்கணும். ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணி, அதையும் இதில் ஊற்றி இப்போ இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா அவிய விட போகிறோம். அந்த புளியோட அந்த ஃப்ளேவர் எல்லாம் அந்த மீனில் பிடிக்க அளவுக்கு நல்லா அவிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்க்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு மூணு முட்டையை தனியாக ஒரு பாத்திரத்தில் உடச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நடுவில் ஒரு குழி பறித்து அதில் நம்ம முட்டையை போட்டு முட்டை நல்லா வெந்து வர்றது வரைக்கும் நல்லா அழகாக வதக்கி எடுக்கணும். இப்போ முட்டை சூப்பராக நீட்டாக வதங்கி எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு, ஒரு வறுவல் இதில் வந்துடுச்சு. இப்போ நம்ம பெப்பர் பொடி சேர்க்க போகிறோம். இதுதான் இந்த கூட்டுக்கு முக்கியமான ஒன்று. பாருங்கள், பெப்பர் பொடி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே இறங்கி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி பாசுபி விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி.